அமீபா இருக்கிற தண்ணி வந்து மூக்குக்குள்ள போய் மூக்குல இருந்து ஸ்ட்ரெயிட்டா வந்து இது வந்து பிரெயினுக்கு போகுது. பிரெயினுக்கு போய் அங்க இருக்கிற டிஷ்யூஸ் எல்லாத்தையும் டேமேஜ் பண்ணி
Taste Daily. Taste the Daily.
ஏன் மேம் அமீபா வைரஸ் வந்து மூளையை மட்டும் குறிப்பா தாக்கணும்?
கொடூர இன்ஃபெக்ஷன். ஏன்னா கம்பேர்ட் டு மற்ற இன்ஃபெக்ஷன் இது ஸ்ட்ரைட்டா மூளைன்னும் போது நம்ம மூளையை தாக்கி அதனால டெத்து ரொம்ப சீக்கிரமா வரக்கூடிய
எந்த வயசுல இருக்கிறவங்களுக்குலாம் அமீபா வைரஸ் ஈஸியா அஃபெக்ட் பண்ணும் மேம்?
குழந்தைங்க தான் அதுல வகையில நம்ம முதல்ல யோசிக்கணும். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு தான் தடுப்பு சக்தி ரொம்பவே கம்மியா இருக்கு. ஹை டெம்பரேச்சர் போகக்கூடியனால நோய் இது. வாந்தி வர மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும். அப்புறமா வந்து வாந்தியே எடுப்பாங்க சில பேர். சில பேருக்கு நல்ல தலைவலி இருக்கும்.
இந்த நோயை வந்து குணப்படுத்துறதுக்கான மருந்துகள்லாம் எந்த அளவுக்கு இருக்கு மேம்?
இங்கதான் நம்ம ரொம்பவே ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த நோய்க்கான ப்ராப்பர் இன்ஃபெக்ஷனுக்கு ட்ரீட்மெண்ட் எதுவுமே கிடையாது.
இப்ப ரீசெண்ட் டேஸா அமீபா வைரஸ்னு ஒண்ணு பரவிக்கிட்டு இருக்கு. அதை பத்தின விளக்கங்களை கொடுக்கறதுக்காக டாக்டர் பவித்ரா நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்ங்க. வணக்கம் வணக்கம். ஸோ கண்டிப்பாங்க ரீசெண்டால வந்து அதாவது எஸ்பெஷலாக இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கேரளால வந்து ஃபியூ கேசஸ் வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பிரைமரி அமீபா மெனிஞ்சோ என்செஃபலைட்டிஸ்ன்றது, அதாவது ஷார்ட் ஃபார்மாக இதை பிஏஎம் பேம்ன்னுவாங்க. ஸோ இந்த இன்ஃபெக்ஷன் வந்து ரீசெண்டாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குன்னு கேரளால. ஸோ இந்த இன்ஃபெக்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கு வந்து புதுசு கிடையாது. இது ஆக்சுவலாக ப்ரீவியஸாக பார்த்தீங்கன்னா நம்மளோட டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் ஃபர்ஸ்ட் ஒரு அவுட் பிரேக் வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஃபாலோட் பை டூ தௌசண்ட் நைன்டீன்ல ஒரு வாட்டி, ஏன் போன வருஷமும் இதே கேரளால தான் இதே மாதிரி ஃபியூ கேசஸ், அதாவது திருச்சூர், கோழிக்கோட், திருவனந்தபுரம்லலாம் வந்து கேசஸ் ரிப்போர்ட் ஆயிருக்கு இந்த பேம் இன்ஃபெக்ஷனால அஃபெக்ட் பண்ண ஜனங்களால.
அமீபானா என்ன மேம்?
ஸோ அமீபானா பேசிக்லி வந்து இது ஒரு ஃப்ரீ லிவிங் மைக்ரோ ஆர்கானிசம்னு சொல்லுவாங்க. ஃப்ரீ லிவிங் மைக்ரோ ஆர்கானிசம்னா அதாவது நம்மளோட மைக்ரோ ஆர்கானிசம்ஸ், அதாவது சின்ன சின்ன இன்ஃபெக்ஷன்ஸ்லேயே இது ரொம்ப ரொம்ப சின்னதாக காணக்கூடிய கூட ஒரு மைக்ரோ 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 ஆர்கானிசம்ஸ்ன்னு சொல்லலாம். இந்த அமீபா வந்து பாத்தீங்கன்னா நம்ம நார்மலா இப்போ பாரசைட்ஸ், அதாவது வைரஸ்ன்னுவோம், ஃபங்கல்னு சொல்லுவோம், பாக்டீரியான்னு சொல்லுவோம். அதே மாதிரி இதுவும் ஒரு இன்ஃபெக்ஷன் தாக்கக்கூடியவான ஒரு டைப் ஆஃப் மைக்ரோ ஆர்கானிசம் தான். இந்த மைக்ரோ ஆர்கானிசம் பாத்தீங்கன்னா யூஸ்வலா இந்த நோயை தாக்கப்படுற மைக்ரோ ஆர்கானிசமான இந்த அமீபா பாத்தீங்கன்னா நம்ம வாட்டர் ரிசர்வாயர்ஸ், வாட்டர் ரிசர்வாயர்ஸ்னா அதாவது நம்ம தண்ணி, குளங்கள், அதாவது ஏரி பகுதி, ஆஹ் அப்புறம் நம்மளோட சீ சீ வாட்டர்னு கூட சொல்ல முடியாது. இப்ப சீல இருந்து தேங்கி இருக்கிற நம்மளோட ஃப்ரெஷ் வாட்டர், இல்லாட்டி நம்ம மழையினால தேங்கக்கூடிய தண்ணீர் பகுதிகள், அதை ஒட்டி இருக்கிற சாயில், இந்த மாதிரி பகுதியில வந்து இந்த அமீபா, இந்த முக்கியமா தாக்கப்படுற அமீபா வந்து நெக்லேரி ஃபவுல்ரின்வாங்க. இந்த மைக்ரோ ஆர்கானிசம் வந்து இந்த சாயில், இந்த வாட்டர் ரிசர்வாயர் தாங்கின பகுதியில இருக்கிற நெக்லேரி ஃபவுலரைன்ற அமீபா ப்ராப்ளம் தான் இந்த இன்ஃபெக்ஷனை வந்து நமக்கு தாக்கப்படுது.
ஏன் மேம் அமீபா வைரஸ் வந்து மூளையை மட்டும் குறிப்பா தாக்கணும்?
கண்டிப்பா. ஏன்னா இந்த அமீபா பாத்தீங்கன்னா நிறைய அமீபா வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப். சில அமீபா பாத்தீங்கன்னா வயிறு போக்கு ப்ராப்ளம், அதாவது நம்ம யூஸ்வலா இந்த டிராவலர்ஸ் டயரியான்னு சொல்லுவாங்க, அமீபிக் டிசென்ட்ரின்னு வாங்க. இந்த டிசென்ட்ரின்னு கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? எனக்கு பயங்கரமா லூஸ் மோஷன் ஆகுது, மோஷன்ல வந்து ப்ளீடிங் ஆகுது, மோர் தென் டுவெண்ட்டி டைம்ஸ் ஆகுது, இந்த மாதிரிலாம் நிறைய பேருக்கு வர்ற இந்த டிராவலிங் அப்போ வரக்கூடிய வயிறு போக்கு ப்ராப்ளமும் ஒரு அமீபானால காஸ் பண்றதுதான். ஸோ அமீபான்றது பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பாடியை நம்ம அஃபெக்ட் பண்ணலாம். ஸோ இந்த பர்டிகுலர் மைக்ரோ ஆர்கானிசம் நம்ம பேசுகிற அமீபா பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த பாம்ன்ற, அதாவது பிரைமரி அமீபிக் மெனிஞ்சோ என்கஃபலைட்டிஸ் காஸ் பண்ற இன்ஃபெக்ஷனுக்கு தாக்கக்கூடிய மைக்ரோ ஆர்கானிசமான அமீபா பார்த்தீங்கன்னா மூளையை தாக்கக்கூடிய ப்ராப்ளம். ஸோ மூளை எப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்த சொன்ன மாதிரி இந்த மைக்ரோ ஆர்கானிசம் வந்து நம்ம நீர் பகுதிகளை சார்ந்து இருக்கும், எஸ்பெஷலாக fresh water bodies. So fresh water பாடிஸ்ன்னும் போது நம்ம குளிக்க போகிற குழந்தைங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க தற்செயலாக இந்த மைக்ரோ ஆர்கானிசம் கொண்ட நீர் பகுதியில் குளிக்கும் போது அது மூக்குக்கு வழியா உள்ள போய் அந்த தண்ணீர், அதாவது இந்த அமீபா இருக்கிற தண்ணி வந்து மூக்குக்குள்ள போய் மூக்குல இருந்து ஸ்ட்ரெயிட்டா வந்து இது வந்து பிரெயினுக்கு போகுது. பிரெயினுக்கு போய் அங்க இருக்கிற டிஷ்யூஸ் எல்லாத்தையும் டேமேஜ் பண்ணி காஸ் பண்ற இன்ஃபெக்ஷன் தான் வந்து இந்த டைப் ஆஃப் இன்ஃபெக்ஷன். ஸோ அதனால அது ரொம்ப கொடூர இன்ஃபெக்ஷன். ஏன்னா கம்பேர்ட் டு மற்ற இன்ஃபெக்ஷன் இது ஸ்ட்ரைட்டா மூளைன்னும் போது நம்ம மூளையை தாக்கி அதனால டெத்து ரொம்ப சீக்கிரமா வரக்கூடிய ஃபேட்டலிட்டிக் இன்ஃபெக்ஷனால தான் இதை நம்ம கொஞ்சம் பார்த்து பயப்படுற இன்ஃபெக்ஷனா இருக்கு.
ஓகே மேம், அப்போ இந்த மூளை காய்ச்சல்னு சொல்லுவாங்க, இப்போ வந்து இந்த மூளையை தின்னும் அமீபான்னு சொல்றாங்க. இது ரெண்டுமே ஒன்னா இல்ல டிஃபரன்ஸ் இருக்கா மேம் ரெண்டுத்துக்கும்?
ஆஹ் ரெண்டுமே டிஃப்ரெண்ட்ங்க. இப்போ மெனிஞ்சோகாக்கல், அதாவது இந்த டைப் ஆஃப் வந்து நீங்க சொல்றது வந்து மெனிஞ்சோகாக்கல் இன்ஃபெக்ஷன் மெனிஞ்சைட்டிஸ்ன்னுவாங்க. இந்த எஸ்பெஷலா வந்து ஆல்மோஸ்ட் நம்ம இந்த மலேரியா இன்ஃபெக்ஷன்லலாம் வந்து சில பேருக்கு மூளைக்காய்ச்சல்னுவாங்க. அதே மாதிரி இதுவும் இந்த மூணு மெனிஞ்சோகாக்கல் இன்ஃபெக்ஷனும் பார்த்தீங்கன்னா மூளையை தாக்குற இன்ஃபெக்ஷன் தான். அது பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஆர்கானிசம் காஸ் பண்ற ஒரு இன்ஃபெக்ஷன். இது பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஆர்கானிசம் காஸ் பண்ற இன்ஃபெக்ஷன். பட் ரெண்டுமே மூளையை தான் பாதிக்குது. எஸ், கரெக்ட். அண்ட் ரெண்டுமே வந்து உங்களுக்கு மூளையை தாக்குறதுனால அந்த மெனிஞ்சைட்டிஸ் காஸ் பண்ற மாதிரி தான் சிமிலர் சிம்டம்ஸ் இருக்கும் தவிர, but caused by completely different organisms.
எந்த வயசுல இருக்கிறவங்களுக்குலாம் அதிகமா இந்த அமீபா வைரஸ் தாக்க ஈஸியா அஃபெக்ட் பண்ணும் மேம்?
கண்டிப்பா குழந்தைங்க தான் அதுல வகையில நம்ம முதல்ல யோசிக்கணும். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு தான் தடுப்பு சக்தி ரொம்பவே கம்மியா இருக்கும். ஸோ அதனால கண்டிப்பா வந்து குழந்தைங்களுக்கு தான். அண்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணீர் பகுதியில போய் குளிக்கிறதா இருக்கட்டும், இப்போ இந்த ரிப்போர்ட் பண்ண கேசஸே பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ் வாட்டர் பாடிஸ், அதாவது ஸ்விம்மிங் பூல்ல ஒருத்தர் வந்து ஒரு இளைஞர் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸோட வந்து குளிக்க போன அதே ஸ்விம்மிங் பூல்ல வந்து தாக்கப்பட்டதுனாலதான் இந்த இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்விம்மிங் பூல் பாத்தீங்கன்னா ப்ராப்பரா குளோரினேட்டட் இல்லை, ப்ராப்பரா அதை கிளீன் பண்ணி வைக்கல, வெறும் ஃப்ரெஷ் வாட்டர், அதாவது தண்ணி மட்டும்தான் இருக்கு அங்க. அந்த தண்ணியில வந்து இது வளரக்கூடிய மைக்ரோ ஆர்கனிசம்னால இந்த ப்ராப்ளம் வந்திருக்க சான்ஸ் இருக்கு. ஸோ அதனால வந்து it is mostly depends upon people who really வந்து இந்த மாதிரி கேஷுவலா ஸ்விம்மிங் இல்லாட்டி வாட்டர் பாடிஸ்ல யூஸ்வலா குளிக்கிற இவங்க இருக்காங்க. அதுவும் கேரளாலாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எக்கச்சக்க வாட்டர் பாடிஸ் இருக்கு. ஸோ அதனால அந்த மாதிரி வாட்டர் பாடிஸ்ல யார் வேணா எது வேணா குழந்தைங்க குளிக்க போகலாம். ஏன்னா அவங்களுக்கு தெரியாத வயசு, அறியாத விஷயங்கள் நிறைய இருக்குன்றதுனால அவங்க இந்த மாதிரி பகுதிகளை பண்ணும்போது அவங்களுக்கு ஈஸியா இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றது சான்ஸ் இருக்கு. இதே மாதிரி முதியோர்களும், அதாவது அவங்களுக்கும் தடுப்பு சக்தி ரொம்ப கம்மியா இருக்கு, அவங்களுக்கு கூட சுகர், பிபி அந்த மாதிரிலாம் எக்கச்சக்க ப்ராப்ளம்ஸ் இருக்கு, அன்கண்ட்ரோல்டா இருக்குன்னா ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் அவ்வளோத்துக்கு அவ்வளோ அவங்களுக்கும் ஜாஸ்தி இருக்கு.
நீங்க சொல்றத வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, ஈரப்பதம் அதிகமா இருக்கக்கூடிய ஏரியாக்கள்ல தான் இந்த வைரஸ் பரவும் அப்படின்ற மாரி சொல்றீங்க. அப்போ சன்லைட் படுற இடத்துல அந்த வைரஸ் இருக்காதா அப்போ?
கண்டிப்பாங்க. இதுல ரொம்ப குறைச்சல், அவ்வளவுதான் சொல்லணும். அதாவது இருக்காதுன்னு சொல்ல முடியாது, பட் குறைச்சல். ஏன்னா இந்த மாதிரி ஹீட் ப்ராடக்ட்லாம் இந்த மைக்ரோ ஆர்கனிசம், முக்கியமா இந்த அமீபா மாதிரி மைக்ரோ ஆர்கனிசம்லாம் வளர்றதுக்கு ரொம்பவே கம்மி சான்சஸ்ன்றதுனால இந்த சூடா இருக்கிற இடங்கள்ல எல்லாம் அவ்வளவு சீக்கிரம் இந்த இன்ஃபெக்ஷன் பரவாததுக்கு சான்சஸ் இருக்குன்னு நம்ம சயின்டிபிக்கலி நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
வ- அமீபா வைரஸ் இருக்கு ஒருத்தவங்களுக்கு அப்படின்னா, அவங்களுக்கான அந்த சிம்டம்ஸ்லாம் இருக்கும்ல மேம். இந்த நோய் தான் அப்படின்றதும் எப்படி கண்டுபிடிக்கிறது? அவங்களுக்கு இந்த நோய் வந்திருக்குன்றதுக்கான சிம்டம்ஸ் என்னென்ன மேம்?
கண்டிப்பாங்க, வெரி கண்டிப்பா. இது ஸோ பேசிக்லி சொன்ன மாதிரி இது வந்து வாட்டர் பாடி இன்ஃபெக்ஷன் போது அவங்களுக்கு முதல்ல மூளை க பாதிக்கப்படும் போது அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா காய்ச்சல் தான். அதுவும் சாதாரண காய்ச்சல் இல்லை, ஹை கிரேட் ஆஃப் காய்ச்சல். ஸோ டெம்பரேச்சர் ரொம்ப அதிகமாக இருக்கும். டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா நார்மல் இருக்கிற காய்ச்சலோட இது வந்து ஒரு ஒன் not two டிகிரிஸ்க்கு மேலே தான், அதாவது கிட்டத்தட்ட ஒன் not five வரைக்கும் ரொம்ப ஹை டெம்பரேச்சர் போகக்கூடியதான நோய் இது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதுல நாசியா, வாமிட்டிங், அதாவது வாந்தி வர மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும். அப்புறமா வந்து வாந்தியே எடுப்பாங்க சில பேர். சில பேருக்கு நல்ல தலைவலி இருக்கும். அப்புறம் அவங்களுக்கு வந்து இந்த ஹாலுசினேஷன்ஸ், அதாவது கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஸ்டேட்ல இருப்பாங்க. அப்புறமா சீஷர்ஸ், அதாவது வலிப்பு தன்மை ஜாஸ்தியா இருக்கும். அண்டு கோமாக்கு கூட போகலாம். அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா டெத் ஆக சான்ஸ் இருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு க்ளோஸ் டு ஒரு ஒன் டு எயிட்டீன் டேஸ், அதாவது இன்ஃபெக்ஷன் உள்ள போய் ஒரு ஒரு நாள்லேருந்து எயிட்டீன் டேஸ்க்குள்ள வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி சிம்டம்ஸ் பர்சிஸ்டிங்காக இருந்துச்சுன்னா இது நம்ம கொஞ்சம் வரிசமான விஷயம்.
Okay ma'am. இந்த நோய வந்து குணப்படுத்துறதுக்கான மருந்துகள்லாம் எந்த அளவுக்கு இருக்கு மேம்?
இங்கதான் நம்ம ரொம்பவே ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த நோய்க்கான ப்ராப்பர் இன்ஃபெக்ஷனுக்கு ட்ரீட்மெண்ட்டு எதுவுமே கிடையாது. அதாவது இதுக்கு இப்போ இந்த நோய்க்கு வந்து இந்த ஆன்டிபயோட்டிக் போடலாம், இப்போ இந்த இன்ஃபெக்ஷனுக்கு வந்து இது போடலாம் அப்படின்னு நம்ம நார்மலா மெடிசன்ல பார்க்கும்போது இந்த நோய்க்கு வந்து ப்ராப்பரா எந்த ட்ரீட்மெண்ட்டுமே இல்லை. அதனாலதான் இந்த இன்ஃபெக்ஷனை பத்தி ரொம்பவே நம்ம வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். ஏன்னா இந்த இன்ஃபெக்ஷனுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் சரியா இல்லை, கிட்டத்தட்ட கோவிட் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். நம்ம கோவிட் வந்தபோது இனிஷியலா நமக்கு என்ன ட்ரீட்மெண்ட் சரியா ஒரு ப்ராப்பர் ப்ரோட்டோகால் இல்லாத மாதிரி இதுக்கும் நமக்கு இல்லை. பட் ஆனா கேரளால வந்து மல்டிபிள் மெடிசன்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க, which has helped. So பார்த்தீங்கன்னா ஒரு group of antiviral medicines, antibiotics, ஸ்டீராய்ட்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஆம்ஃபோடெரிசின் பி, அதாவது ஆன்டிஃபங்கல்னு சொல்லுவோம், இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு multiple cocktail of medicines use பண்ணி ஒரே ஒருத்தரை மட்டும் காப்பாத்திருக்காங்க. பட் அது வந்து ப்ராப்பரா மெடிசன் ஒர்க் அவுட் ஆச்சா, இல்லை அவங்க எதிர்ப்பு சக்தி நல்லா இருந்திருந்தா, இல்லாட்டி அவங்க லக்கா என்ன நம்ம சொல்ல முடியாது. ஸோ ஒரு clear picture for proper treatment இந்த இன்ஃபெக்ஷனுக்கு இல்லாததுனால தான் நம்ம இந்த இன்ஃபெக்ஷனுக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம்.
ஓகே மேம், இப்ப கொரோனா வர்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து ப்ரிகாஷனா நம்ம வந்து தடுப்பூசி போட்டுக்கிட்டோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த அமீபா வைரஸ் தாக்காம இருக்கிறதுக்கு நம்ம ஏதாவது ப்ரிவென்ஷன்ஸ் எடுத்துக்கலாமா மேம்? இருக்கா?
கண்டிப்பா நம்ம சொல்ற மாதிரி இப்ப நார்மலா வந்து நம்ம சாதாரணமா எல்லா இன்ஃபெக்ஷன்ஸ்க்கும் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அதாவது கையை சுத்தமா வச்சுக்கோங்க, கிளீனா இருங்க, அன் கண்டாமினேட்டடோ இல்லாட்டி இந்த மாதிரி ஃப்ரெஷ் வாட்டர் பாடிஸ்ன்னு நினைச்சிட்டு நம்ம வந்து எப்படியோ போய் குளிக்க கூடாது. முக்கியமான விஷயம் வந்து நீங்க உங்க ஓன் ஸ்விம்மிங் பூலே இருந்தா கூட அது ப்ராப்பரா கிளீனா சானிடைஸ் பண்ண இடமான்னு பாத்துக்கோங்க. அப்படி இல்லை உங்க குழந்தைங்க வந்து ரொம்பவே இந்த மூக்குக்குள்ள தண்ணி உள்ள போயிடுறது, அவங்க அந்த மாதிரி கொஞ்சம் சரியா ஸ்விம்மிங் தெரியாதவங்களா இருந்தா இந்த நோஸ் கிளிப்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது இந்த மூக்கு மேல மட்டும் கிளிப்பு மாதிரி நம்ம போட்டுக்கிட்டோம்னா இந்த ஸ்விம்மர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, மூக்குல அதிகமா தண்ணி போகாதபடி அவங்க பாத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் ப்ரிகாஷனரி நம்ம ஃபாலோ பண்ணனா இந்த இன்ஃபெக்ஷன்ல இருந்து நம்ம பண்ணணும். பட் முக்கியமான விஷயம் என்னன்னா ப்ராப்பர் அவேர்னஸ். உங்களுக்கு ஃபீவர் இருக்கு, உங்க கூட இருக்கிறவங்க எல்லாருமே அஃபெக்டடா இருக்கிற மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா இமீடியட்லி don't hesitate, உங்க நியர்பை டாக்டர்ஸை போய் முதல்ல கன்சல்டேஷன் பாருங்க.
ஓகே மேம், இப்ப இந்த வைரஸ் வந்து நம்மள அஃபெக்ட் பண்ணிடுச்சுன்னா ஃபுட்ஸ் வந்து எந்த மாதிரி மேம் ஃபாலோ பண்ணலாம்?
ஃபுட்டுல எல்லாம் எந்த ஒரு விஷயமும் இல்லை இல்லைங்க. ஏன்னா இது வந்து ஒரு ஃபீவருக்கான வந்து இருக்கிறதுனால யூஸ்வலா வந்து உங்களோட காய்ச்சல் அந்த மாதிரி இருக்கும்போது உங்களால எதுவுமே சாப்பிட முடியாது. அதுவும் நாசியா வாமிட்டிங், அதாவது வாந்தி போக்கு ப்ராப்ளம்லாம் இருக்கும்போது உங்களுக்கு முக்கியமா சாப்பிடவே முடியாது. So keep yourself properly hydrated and முடிஞ்ச அளவுக்கு கார சாப்பாடு, ஆயிலி சாப்பாடு, டீப் ஃப்ரைட் ஐட்டம்லாம் சாப்பிடக்கூடாது.
அமீபா வைரஸ்க்கு தடுப்பூசி இருக்கா மேம்?
இல்லைங்க, இந்த இன்ஃபெக்ஷனுக்கு முக்கியமா இல்லவே இல்லைங்க.
ஓகே மேம், இவ்வளவு நேரம் மூளை தின்னும் அமீபா வைரஸை பத்தி எங்களுக்கு இவ்வளவு விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மேம்.
தேங்க்யூங்க. Thanks for having me. Thank you.
Taste Daily. Taste the Daily.